அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வீடுகளில் விளக்கேற்றுவது என்பது அவசியமானதொன்று. வீட்டில் எந்த திசை நோக்கி விளக்கை ஏற்றி வைப்பது நல்லது? ஒளி வடிவமான இறைவனை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்கச் செய்யும். தினசரி வீட்டில் விளக்கேற்றும் போது அன்னை மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருக்கும். வீட்டை தூய்மைப்படுத்தி நீங்கள் விளக்கேற்ற அந்த மகாலட்சுமி நம் வீட்டிற்குள் எழுந்தருளுவதாக ஐதீகம். தீபங்களை நாம் ஏற்றுவதால் தெய்வங்கள் நம் கர்ம வினைகளை நீக்கி நல்ல பலன்களை தருகின்றன. விளக்கினை கிழக்கு வடக்கு திசை நோக்கி ஏற்றலாம். மேற்கும் தெற்கும் விளக்கு ஏற்ற சரியான திசை அல்ல. இறந்தவர்களுக்கு கர்மா செய்யும் போது குறிப்பிட்ட அந்த நாட்களில் மட்டும்தான் தெற்கு திசையை நோக்கி விளக்கினை ஏற்ற வேண்டும். மற்றபடி தெற்கு திசையை நோக்கி நம் வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது. வாசல் தெளித்து கோலமிட்ட பின்புதான் பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். பூஜை அறையில் தீபத்தை ஏற்றிவிட்டு பின்பு அந்த தீபத்திலிருந்து மற்றொரு தீபத்தை ஏற்றிக்கொண்டு அதன் மூலம் வாசலில் உள்ள தீபத்தை ஏற்றுங்க. தினந்தோறும் நம் வீட்டில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. அம்பாள் அல்லது ஸ்ரீ சக்கரத்தை வீட்டில் வைத்து பூஜை செய்பவர்கள் பூஜை அறையின் வலதுபுறம் பசுனை தீபமும் இடதுபுறம் நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றுங்க. பருத்தியால் ஆன பஞ்சுத்திரி அல்லது தாமரை தண்டு திரி கொண்டு வீட்டிலும் கோவில்களும் விளக்கு ஏற்றலாம். அதிலும் தாமரை தண்டிலான திரியில் ஏற்றும் விளக்கிற்கு அதிக பலன் உண்டு. திரியானது ஒன்று, இரண்டு, மூன்று என்று எந்த கணக்கில் வேண்டுமானாலும் இருக்கலாம். மேலும் தீபம் அணையாமல் எரியும் அளவிற்கு திரியினை போடுங்க. அதில் எந்த கட்டுப்பாடும் இல்லை. சுத்தமான பசுனை, நல்லெண்ணெய் இவைகளை கொண்டு நம் வீட்டில் விளக்கினை ஏற்றலாம். இதனால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் ஏராளமாக இருக்கும். ஆனால் நெய்யையும் நல்லெண்ணெயையும் கலந்து விளக்கினை ஏற்றாதீங்க. வேப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், பசுநெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த ஐந்தும் கலந்ததுதான் பஞ்சதீப எண்ணெய். இந்த எண்ணெய்களை தனித்தனியாக கொண்டு தீபங்கள் ஏற்ற வேண்டும். மாறாக ஐந்து எண்ணெயையும் ஒன்றாக கலந்து கொண்டு விளக்கு ஏற்றுதல் தவறு. ஒன்றுக்கு மேற்பட்ட எண்ணெய் கலந்து தீபம் ஏற்றுவது சாஸ்திரப்படி சரியானது அல்ல. கூட்டு எண்ணெய், கடலை எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் இவற்றில் கட்டாயம் வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது. வேப்ப எண்ணெயை கொண்டு விளக்கு ஏற்றும் போது அதை வீட்டின் நுழைவாயில் மாடத்தில் வைக்க வேண்டுமே தவிர வீட்டிற்குள் வைக்கக்கூடாது. நம் வீட்டில் சாந்தமான தெய்வங்களை மட்டும் வைத்து வழிபாடு செய்கின்றோம். ஆனால் ஆலயங்களில் சாந்தமான தெய்வம், உக்கிரமான தெய்வம் இரண்டையும் சேர்த்து வழிபடுவோம். ஆகையால் விளக்கு ஏற்றுவதில் சிறு வேறுபாடு உள்ளது. ஆலயங்களில் நெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய் இவைகளில் விளக்கு ஏற்றலாம்.
ஸோ விளக்கேற்றுவதற்கு முன்னர் இந்த தகவல்களை தெரிந்து கொண்டு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இதுபோல தினமும் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்து இறைவனின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.